SaReGaMaPa சீசன் 5ல இப்போ ரீசெண்டாக திவினேஷ் என்ன சொல்லியிருப்பாருன்னா, தனக்கு பிடிச்ச ஒரு சிங்கர் யாருன்னு சொன்னதை கேட்டுட்டு இன்னொரு பக்கம் சபேஷன் அவர்களுடைய ஃபேன்கள்லாம் கொந்தளிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு யூடியூப் சேனல்ல சொல்லியிருக்காங்க. அவங்க நல்லதாவே சொல்ல மாட்டாங்களான்னு எனக்கு தெரியல. பட் அப்படி என்னதான் சொல்லியிருக்காங்கன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதாவது SaReGaMaPa சீசன் 5 நல்லாவே போயிட்டு இருக்கு. இன்னும் 5 வாரங்கள்ல டாப் 1 யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். Title Winner மட்டும் இல்லாம யார் தான் அலங்கரிக்க போறாங்க, ஒவ்வொருத்தருமே வேற வேற ஊர்ல இருந்து, வேற வேற தளங்கள்ல இருந்து வந்து, வேற வேற பேக்ரவுண்ட்ல இருந்து தங்களுடைய திறமை அப்படின்ற ஒரு விஷயம்னால இப்ப இணைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜூனியர் சீசனோடைய Title Winner தான் திவினேஷ். நிறைய ஃபாரின் ட்ரிப்ஸ்லாம் போயிட்டு வந்துட்டாரு, ஃபேமஸ் ஆயிட்டே இருக்காரு. தலைவரை கூப்பிட்டுருக்காங்க இந்த சீனியர்ஸ்க்கான சீசன்ல. வந்துட்டு தலைவன் பாட்டு பாடினது மட்டும் இல்லாம, நீ என்ன நினைக்கிற இந்த சீசனை, பழைய சீசனுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்கும்போது அந்த குட்டி பையன் என்ன சொல்லியிருப்பான்னா, எங்களோட சீசன்ல எல்லாருமே என் ஏஜ் கேட்டகரியில இருந்தாங்க. பட் இங்க பாக்குறதுக்கு எல்லாரும் பெரியவங்க பெரியவங்களா இருக்காங்க. எனக்கு இதுவே வியப்பா இருக்கு. அது மட்டும் இல்ல பயமாவும் இருக்கு, என்ஜாயும் பண்றேன்னு எல்லாத்தையுமே ஒரு குழந்தைத்தனமா சொல்லிட்டு இருந்தாரு. சரி, உனக்கு யாரு ரொம்ப பிடிக்கும்னு கேட்டதுக்கு, நான் ஆச்சரியம்லாம் பட தேவையே இல்லை, எனக்கு பவித்ரா அக்காவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பவித்ரா அக்கா, பவித்ரா அக்காவோட பொண்ணு நட்சத்ரா எல்லாரும் பிடிக்கும். அண்ட் அக்கா, நான் எப்படி இப்ப பாடி ஃபேமஸ் ஆயிருக்கேன்னா நீயும் நல்லா வருவ, எனக்கு நீங்க தான் ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பா உங்களோட கஷ்டம் எல்லாம் சரியாயிடும்னு அவ்வளோ குழந்தையோட ஏஜ்ல இருக்கக்கூடிய ஒரு மெச்சூர்டா பேசியிருக்காரு. கேட்கவே வியப்பா இருக்கு. குழந்தைங்களுடைய மனசு அப்படின்றது அழகானது, அதுல இவ்வளோ ஒரு மெச்சூரிட்டி வருமா அப்படின்றது தெரியல. பட் கேட்க ஒரு மாதிரி அழகா இருந்துச்சு. திவினேஷ் அவர்களுடைய ஆசையின்படி பாத்தீங்கன்னா பவித்ரா அவர்கள் Title Winner ஆயிட்டாங்கன்னா சபேஷன் அவர்களுடைய ஃபேன் என்ன பண்ணுவாங்கன்ற மாதிரி கொஸ்டினா அந்த யூடியூப் சேனல்ல சொல்லியிருந்தாங்க. பட் இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுஷாந்திகா, சபேஷன், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் எல்லாரையும் விட இவங்க 2 பேரும் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பவித்ரா அவர்கள் நல்லா பாடுறாங்கன்றதை தாண்டி மெலடி குயின் அவங்களுக்குன்னு ஒரு பட்டம் இருக்கு, ஹனிபீன்லாம் அவங்கள சொல்றாங்க. ஆனா ஒரு கேள்வி இருக்கு, பவித்ரா அந்த அளவுக்கு நல்லா பாடுறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க 2 பேரை கம்பேர் பண்றப்ப டாப் 5க்கு வர்றதுக்கு அவங்களுக்கு தகுதி இருக்கு. ஆனா Title Winner ஆவாங்களான்றது ஒரு கேள்வி இருக்கு. அதே மாதிரி இன்னும் டாப் 5ல செலக்ட் ஆகல, சபேஷனே இன்னும் ஊஞ்சல் ஆடிட்டு இருக்காரு. அந்த கொஸ்டினுக்குள்ளெல்லாம் வந்துட்டு இப்ப யாருக்கு கிடைக்க போகுது, யாருக்கு கிடைக்கலன்றது ஒரு பெரிய ஏமாற்றமா எதிர்பார்ப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நல்லாவே தெரியும், இப்ப இருக்கக்கூடிய வாரத்திற்கான சீசன்ல யாரையுமே டாப் 5ல செலக்ட் பண்ணல, சுஷாந்திகா செலக்ட் ஆனதோட இருக்கு. ஸோ வெயிட் பண்ணாதான் என்ன ரிசல்ட் வரப்போகுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.